பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சு.
ஹாய் காய்ஸ், மம்மி காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
காலையில் இட்லி, சட்னி, பருப்பு சாம்பார்,
ஆ ஆ ஆ ம் பாரப்பா.
அவ்வளோதான். இன்னைக்கு சாமி மலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆ உங்கள் வியூவர்ஸ்க்கெல்லாம் விஷ் பண்ணுறீங்களா?
ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு தம்பி மலைக்கு போகிறாங்க.
ஆமாம்
அதனால் காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி, தேங்காய் சட்னி, கத்திரிக்காய் சாம்பாருங்க. மதியானத்துக்கு காய் சாம்பார் இருந்துச்சுன்னா முட்டைக்கோசு வணக்கி அப்பளம் பொரிச்சு ரசம். அப்புறம் கோயிலில் வந்து பொது சாப்பாடு இருக்குது. அதனால் இன்னைக்கு சாப்பாட்டு வேலை கொஞ்சம் கம்மி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்து என்னடா புது இடமா இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் திருப்பூர் வந்துட்டோம். பாப்பா தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட் தான் வந்து திருப்பூர். இன்றைக்கி வந்து அண்ணன் சபரிமலைக்கு போகிறாரு. ஸோ என்னோட ஓன் பிரதர் சபரிமலைக்கு போகிறாரு. ஸோ அதுக்காக நானும் மாமா பாப்பாலாம் வந்திருக்கோம். சாயந்தரம் அம்மா தான் இருமுடி கட்டுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொட்டீன் vlog இவ்வளோதான், சரிங்களா? இன்னும் கண்டினியூவாக பார்க்கலாம். இவங்க வந்து என்னோட பாட்டி, அம்மா, அம்மா அம்மாயி, அம்மாவோட அம்மா. மையே ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
காலையில கோலம் போடும் போது கூட்டும் போதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் என்னைய.
அவங்களுக்கு வந்து கேமராவே என்ன பண்ற, என்ன பேசு
இவங்களே கத்துன்னு இப்ப வேற இல்லை. நான் எந்திரிச்சு தடப்படி வேலை டக்கு செஞ்சு விட்டு செஞ்சு முடிச்சேன். இப்பதான் சாப்பாடு செய்யறாங்க குளிச்சுட்டு.
நீ இப்போ என்ன எந்திரிச்சு நீ என்ன வேலை செஞ்ச சொல்லு.
முந்தா நேத்து 8 மணி.
கூட்டி தொடச்சி கோலம் போட்டு உங்களுக்கு எல்லாம் வச்சு கொடுத்து பாத்திரம் விளக்கி.
நான் இங்க வேறு நான் என்ன சொன்னேன்? ஏ மஞ்சு, நான் வேலைக்கு போறேன், நீ ஒரு 2 மணிக்கு சோத்தாக்கி சாம்பார் வச்சு காய் வணக்கம் தான் சொன்னேன். நீ என்ன சொன்ன அதுக்கு?
அது இருக்கட்டு.
அந்த அந்த வேலைக்கு நான் போக மாட்டேன்.
அது சாமி 8 மணிக்கு எங்கேயாச்சும் குளிச்சு பார்த்துக்கிறீங்க.
இச்சோறு.
அம்மாயி ஏதாச்சும் பேசு.
என்னத்த போய் பேசுறது? கூட்டிட்டு இருக்கிற குப்பைய.
காலையில நீ என்ன வேலை செஞ்ச?
ஒரு வேலை எல்லாம் நீங்க தான் செஞ்சீங்க, நான் செய்யல. எட்டரைக்கெல்லாம் நாங்கள் உள்ளே போகணும். இப்படி தூங்கிட்டு இருந்தா நாங்கள் எப்போ சோறாக்கி.